தீமை செய்து பாட அனுபவிக்கிறவர்களை குறித்தல்ல இங்க நான் சொல்லிக் கொண்டிருப்பது. நன்மை செய்து நீங்க பைபிள் கையில் எடுத்ததுனால, நீங்க முழங்கால முடக்குனதுனால, அந்நிய தெய்வத்துக்கு முன்னாக நீங்கள் வணங்காம ஜீவனுள்ள தேவனை நோக்கி பார்த்ததுனால இன்னைக்கு உங்கள் இருப்பிடம் வனாந்திரமா இருக்கிறது. ஆமே, ஹல்லேலூயா. சத்துரு சிரிக்கிறான், கவலைப்படாதீங்க. வானத்துல யுத்தம் நடக்கும். அவனை இருக்கிற இடம் தெரியாமாக்குவார். ஆமே, அதான் நின்றுங்க. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு. எங்க 5 வருஷம் 10 வருஷம் ஆண்டவரை ஏற்று 5 வருஷம் இருக்கும், 10 வருஷம் இருக்கும், இன்னும் ஒரு மாற்றம் இல்ல. வாழ்க்கை வனாந்திரம் தான், வாழ்க்கை வனாந்திரம் தான். ஆனா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், போஷிக்கிறாரா? அங்கே அவளை போஷிக்கும்படி போஷிக்கிறாரா? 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 கொஞ்சம் வெயிட் பண்ணு. உன் வாழ்க்கை வனாந்தரமா, அதுக்குன்னு ஒரு நாள் அவர் குறித்து வைத்திருக்கிறார். ஏற்ற வேளையிலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ வனாந்திரமான வாழ்க்கையை பார்த்து சிரித்து கொண்டிருக்கும் போது எங்க அடி விழுந்துன்னு தெரியல. சாத்தானும் அவன் கூட்டமும் யுத்தம் பண்ணியும் அவங்களால ஜெயிக்க முடியல. அப்ப இன்னைக்கு சத்துருவின் கை ஓங்கினது போல இருக்க காரணம் என்ன தெரியுமா? இன்னும் என்ன நடக்கல? யுத்தம் நடக்கல. ஆனா கர்த்தருக்காக நீங்க நிக்கிறது உறுதினா இயேசுவின் நாமத்துல சபையே இதை கேள், உனக்காக கர்த்தர் தம்முடைய தூதர் சேனை அனுப்புவார்.